Palestine த்தை சுதந்திர நாடாக அறிவிக்கணும்னு ஐக்கிய நாடுகள் சபையில் மிக முக்கியமான தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கு. இதுக்கு இந்தியா ஆதரவும் தெரிவிச்சிருக்கு. அதை தாண்டி எதிர்த்த நாடுகளுடைய பட்டியல் தான் ரொம்ப முக்கியமானது. Palestine த்துக்கு எதிராக நிற்கக்கூடிய நாடுகளை தெரிஞ்சுக்கணும்ல. ஒன்று, Qatar இப்போ மிக முக்கியமாக Russia விடமிருந்து ஒரு அதி நவீன ஒரு ஆயுதம் ஒன்றை வாங்கியிருக்கு. யார் அட்டாக் பண்ண? Israel அட்டாக் பண்ணுறதுக்காக. இது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இது சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னா அரபு நாடுகள் உண்மையிலேயே ஆம்பளை சிங்கம்தான் அப்படிங்கிறத ஒத்துக்கலாம். அதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் அதைத்தான் நம்ம பேச போகிறோம். Trump Qatar உடைய அட்டாக் பற்றி Israel உக்கு எதிராக அவர் ஏதாவது பேசியிருக்காரா அப்படின்னு தேடி தேடி பார்த்து சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். அமெரிக்கா சைடில் இருந்து இந்த அட்டாக்கை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட்டு. அடுத்ததாக Hamas பற்றிய மிக முக்கியமான தகவலையும் இந்த இடத்துல பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
Hamas மிக முக்கியமாக அழைப்பு ஒன்றை கொடுத்துருக்காங்க. என்ன அழைப்பு? அரபு நாடுகளுக்கும் முஸ்லீம் நாடுகளுக்கும் ஒரு இன்விடேஷன். அது என்ன மாதிரியான இன்விடேஷன்னா, நீங்கள்லாம் வந்து Palestine த்தை அங்கீகரிக்கிறேன் அங்கீகரிக்கிறேன்னு பேசுகிறீங்க, Israel செய்யக்கூடிய அட்டூழியத்தை ஒழிக்கிறத பற்றி யாரும் பேச மாட்டீங்க. ஸோ Israel உடைய அட்டூழியத்தை ஒழிக்கிறதுங்கிறது ஒரு புறம் ஆயுதம் ஏந்தி எங்களை போராட்டம் பண்ணி எங்களை ஒரு சொசைட்டியில் ஒரு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா மாதிரியான கண்ட்ரீஸ் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அது அப்படியே உலக நாடுகள் நம்புது. எங்களுக்கு தீவிரவாதிங்கிற முத்திரை வேற குத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் என்னுடைய காசா மக்களை கொன்று குவிக்கக்கூடிய அவங்க தான் தீவிரமாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ யார் டெரர் அப்படிங்கிறத உலக நாடுகள் புரிஞ்சுக்க மாட்டேங்குது. இப்படிப்பட்ட நிலையில் சட்டப்பூர்வமான நடவடிக்கை ஏன் Israel மேலே எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது? International Criminal Court of Justice அப்படிங்கிறத தாண்டி Israel தலைவர்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கான முயற்சியை இன்றைக்கி இருக்கக்கூடிய அரபு நாடுகளும் முஸ்லீம் நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து எடுக்கணும் அப்படின்னு Hamas இப்போ குரல் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒரு புறம் ஆயுத வழி போராட்டம், இன்னொரு புறம் அகிம்சை வழியிலான போராட்டம். இதுதான் Hamas முன்னெடுத்திருக்கக்கூடிய நவீன கால போர் முறை. Qatar உடைய பிரைம் மினிஸ்டர் இப்போ மிக முக்கியமான ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கார் அமெரிக்காவுக்கு. Israel அப்படிங்கிற நாடை ஆதரிக்கிறத நீங்கள் உடனடியாக நிறுத்துங்க, இல்லாட்டி அமெரிக்காவுடனான நட்புறவு அப்படிங்கிறது நிச்சயமாக பாதிக்கப்படும் அப்படின்னு Qatar இப்போ ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி Qatar உடைய பிரைம் மினிஸ்டர் மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்கார். இந்த முறை Qatar மீது அவங்க அட்டாக் நடத்தினதுக்கு பதிலடி கொடுக்கல அப்படின்னா Israel உக்கு தெனாவட்டாயிருண்டா.
தெனாவட்டு ஆயிடும். ஸோ இந்த முறை நாங்கள் விடமாட்டோம், எங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்திய Israel ஐ திருப்பி தாக்குவோம். அமெரிக்கா இதுக்கு உதவி செய்யணும், இல்லாட்டி அமெரிக்காவும் அதற்கான பிரதிபலனை அனுபவிக்கும் அப்படின்னு Qatar உடைய பிஎம் வந்து மிரட்டி விட்டுருக்காரு. Trump இது தொடர்பாக ஏதேனும் பேட்டி கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போது Qatar உடைய அட்டாக் சம்பந்தமாக அவர் பேசியிருப்பது, கட்டாக்குக்கு Qatar உக்கு வந்து Israel ஐ அட்டாக் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது, Israel வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடத்தினாங்களே அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டால் அதை பற்றி எனக்கு எதுவும் தெரில, நான் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னொரு புறம் Trump சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், Hamas உக்கு எதிராக Israel ஏதாவது ஒன்று செஞ்சாகணும். ஏன் கேள்வி வந்து Qatar அட்டாக் பண்ணது பற்றி அது வந்து சட்ட மீறல் இல்லையா அப்படின்னு கேட்டால் அதை பற்றி Trump பேச மாட்டாராம். பட் வந்து Hamas ஐ வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு Israel வந்து தொடர்ச்சியாக முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் அவர் சொல்லியிருக்கார். இதுதான் ஏகாதிபத்திய சிந்தனை, பொது புத்தி அப்படிங்கிறது. அந்த பொது புத்தியில் இருந்து யார் பக்கம் நியாயம் அப்படின்னு ஒரு தலைவன் யோசிக்காமல் இருக்கும்போது அந்த நாடும் சீரழியும், அந்த நாட்டையினுடைய தலைவனை நம்பி இருக்கக்கூடிய மக்களும் சீரழிவார்கள். இதுக்கு அமெரிக்காவும் கூடிய விரைவில் எடுத்துக்காட்டாக அவை. Russia கிட்ட இருந்து இப்போ Qatar வந்து ஒரு அதிநவீன ஏவுகணை ஒன்றை வாங்க போகிறாங்க. இது ஏவுகணை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசுபொருளாக மாறி இருக்கு. பட் உண்மையிலேயே அவங்க வாங்க போகிறது air defence system S four hundred அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் வாங்க போகிறாங்க. Qatar ஐ தொடர்ச்சியாக Israel அட்டாக் பண்ணும்போது இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் பாதுகாப்பாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவும் Russia கிட்ட இருந்து இதே ஆயுதத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ வான் பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. Qatar மாதிரியான வெல் டெவலப்டு சிட்டி அப்படிம்பாங்க. அவங்க கடலுக்குள்ளேயும் சரி, இங்கே இருக்கக்கூடிய பாலைவனத்துலேயும் சரி அவங்க கட்டடங்களை கட்டி பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுடைய ஒரு கட்டடத்துக்கு டேமேஜ் அப்படின்னா அது உலக அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கும், ஏகப்பட்ட லாஸ் ஆகும். ஸோ இதிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு அவங்களுக்கு வான் பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கிறுக்குத்தனமான சில நாடுகள்லாம் இருக்குது, முட்டாப்பயலுக யூதர்கள், அப்படிப்பட்டவங்க வித்தியாசமாக ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி செய்கிறதுக்கு வாசி வாய்ப்பு இருக்குது. ஸோ பைத்தியத்துக்கிட்ட இருந்து நம்ம தான் விலகி நிற்கணும், பைத்தியத்துக்கிட்ட இருந்து நம்ம தான் தன்னை கற்பா தற்காத்துக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய வேர்ல்டோட சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ Israel நாட்டை சேர்ந்த அந்த யூதர்களுடைய அந்த பைத்தியம் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட இருந்து Qatar மாதிரியான கண்ட்ரிஸ் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு இப்போ இந்த வான் பாதுகாப்பு அப்படிங்கிறத தேடுறாங்க. அதற்கான உறுதிப்படுத்தலை Russia கிட்டையும் கேட்டிருக்காங்க. இதை தாண்டி அரபு நாடுகள், வளைகுடா நாடுகள் ஏதேனும் Qatar உக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கா இல்லை கண்டனம் மட்டும் தெரிவிச்சிருக்கா அப்படின்னு கேட்டால், Israel சைடில் இருந்து இனிமேல் ஒருத்தனும் பாஸ்போர்ட்டை தூக்கிட்டு எங்கள் நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சவுதி அரேபியாவும் குவைத்தும் இப்போது அதிரடியாக உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்கு. நீ யூதனா, தயவுசெய்து என் நாட்டுக்குள்ளே வராத அப்படிங்கிறது தான் SaudiArabia அண்ட் குவைத் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏற்கனவே இஸ்ரேலிய செட்டிலர்ஸ் இருக்காங்கல்ல, கையில் துப்பாக்கியோடு முழு பைத்தியமாகவே நடமாடுவாங்க வெஸ்ட் பேங்க் ஏரியாவில். அப்படிப்பட்டவங்களை வந்து வரவே கூடாது அப்படின்னு அமெரிக்கா மாதிரியான கண்ட்ரீஸே செட்டிலர்ஸ் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. இது நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். செட்டிலர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியை சேர்ந்தவங்களுக்கு எந்த நாட்டுக்குமே அனுமதி கிடையாது. அவங்க வந்து யூதர்களாக இருக்காங்க, அவங்க செட்டிலர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. Israel இந்த வெஸ்ட் பேங்கில் யூதர்கள் அவங்க வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்படிப்பட்ட அட்ரஸ்லேருந்து வர்றே அப்படின்னா நீ வந்து அன்ஆத்தன்டிகேட்டட் பர்சன், நீ வந்து ஒரு மோசமான ஒரு மனிதன் அப்படின்னு மனுஷன் லிஸ்ட்லேயே அவனை சேர்க்கல அவங்க. அதனால் வந்து அப்படிப்பட்டவங்களும் உள்ளே அலோவ் பண்ணுறது கிடையாது இந்த நாடு. அது மாதிரி இப்போ சவுதி அரேபியாவும் குவைத்தும் Israel நாட்டை சேர்ந்தவங்களை அந்த பிளாக் லிஸ்ட்டில் போட்டிருக்காங்க. அரபு நாடுகளுக்கு இப்போ எகிப்து மிக முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, NATO நாடுகளுடைய கூட்டமைப்பு இருக்குல்ல, இப்போ உக்ரைன் வந்து நேட்டோவில் சேர்ந்துச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த முப்பத்தி இரண்டு நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து எந்த நாடு வந்து உக்ரைன் அடிக்குதோ அவங்க மேலே போர் தொடுப்பாங்க. பட் வந்து உக்ரைன் நேட்டோவில் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கே அமெரிக்கா மாதிரியான NATO குரூப் வந்து Russia வுக்கு எதிராக போரிட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் நேட்டோவில் அங்கத்தினராக இருக்கக்கூடிய ஒரு நாடு ஆர்டிகல் ஃபோர் அண்ட் ஃபைவ் அடிப்படையில் எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய நாடை வந்து அட்டாக் பண்ணுவாங்க. இந்த முப்பத்தி ரெண்டு நாடுகளும் வந்து ஒரு ஒரே ஒரு லிங்க் செயின் மாதிரி, அதில் எந்த ஒரு இடத்துல கை வச்சாலும் முப்பத்தி ரெண்டு ஒன்றா சேர்ந்துக்கிறோம். ஸோ அப்படி ஒரு கூட்டமைப்பை நம்ம உருவாக்கணும். NATO மாதிரியான ஒரு கூட்டமைப்பை அரபு நாடுகளும் முஸ்லீம் நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து ஏற்படுத்தணும். அதுதான் இந்த பிரச்சனைக்கான முழு தீர்வாக இருக்கும் அப்படின்னு எகிப்து எகிப்தினுடைய எல்சிசி எகிப்தினுடைய அதிபர் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு ஐடியாவை இப்போ தான் அவர் சொல்லியிருக்காரு. எந்த யோசனையில் அவர் இந்த ஐடியாவை சொன்னாருன்னு தெரியல, பட் வந்து நல்ல யோசனையாக இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்குவாங்களா அரபு நாடுகள் அப்படின்னு கேட்டால் அதற்கான உச்சி மாநாடை விரைவில் கூட்டணும் அப்படின்னு ஈரானுடைய பிரசிடென்ட் பெஜஸ்கியான் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எகிப்தினுடைய அதிபர் எல்சிசி சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம், நிச்சயமாக Israel அப்படிங்கிற பூனைக்கு மணி கட்டியாகணும், அதுக்கு அரபு நாடுகளும் வளைகுடா நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்றுக்கிட்டு ஓஐசி மீட்டிங் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டு ஒரு பெரிய தாக்கத்தை Israel மேலே ஏற்படுத்தணும். இனிமேலும் நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லாரையுமே ஒட்டுமொத்த Israel வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கிரேட்டர் Israel அப்படிங்கிற அந்த பெரிய பிளானை நோக்கி அவங்க நகர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு பெஜஸ்கியார் ஒரு பெரிய குரலை ஒன்றை பதிவு செஞ்சிருக்கார். சரி பிரசாத், ஐக்கிய நாடுகள் சபையில் மிக முக்கியமான தீர்மானம் ஒன்று போட்டிருந்தாங்களாமே, அந்த தீர்மானங்கள் மீது வந்து Palestine அப்படிங்கிற ஒரு சுதந்திர நாடு அமைகிறதுக்கு ஆதரவாக வாக்களித்த நாடுகளுடைய பட்டியலில் இந்தியாவும் ஒன்றாக இருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப பெருமை பொங்க பேசப்பட்ட விஷயம்தான். பத்தே பத்து நாடுகள் மட்டும்தான் வந்து அந்த Palestine அப்படிங்கிற ஒரு தேசம் உருவாவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதில் ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று Israel. இந்த ரெண்டுமே வந்து உலகத்துக்கே எதிரான ஒரு அமைப்பு தான். உலக ஜனநாயகத்துக்கே சவால் விடக்கூடிய ஒரு ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய கொடுமையின் அரக்கர்கள் வாழக்கூடிய ஒரு தேசங்கள் ரெண்டுமே. அப்படிப்பட்ட ரெண்டு தேசங்கள் இருக்குது. அதை தாண்டி வந்து அர்ஜென்டினா, அவங்களும் வந்து யூதர்கள் தான் அதிகமான பேர் இருக்காங்க. ஹங்கேரி, மைக்ரோனேசியா அப்படின்னு ஒரு நாடு, அதுக்கப்புறம் வந்து நாவ்ரோ அப்படின்னு, பலாவ் அப்படின்னு, டோங்கா அப்படிங்கிறது, பப்புவா நியூகினியா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி Israel உக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பராகுவே அண்டு டோங்கா Palestine த்துக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையில் இவங்கெல்லாம் இப்படி ஒரு தேசம் அமையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாக்களிச்சிருக்காங்க. எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்மானம். அதில் உலகத்தில் ஒரு பத்து நாடுகள் மட்டும் Palestine ங்கிற தேசம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே Palestine ங்கிற நாடு தேவை அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ நியாயவான்கள் சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்பை மதித்து ஐக்கிய நாடுகள் சபை Palestine ங்கிற தேசம் உருவாவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அந்த கேள்வி ஆச்சரியக்குறியாக மாறணும். மெக்சிகோ, அதற்கு பிறகு ஆஸ்திரேலியா, நார்வே உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே வந்து Palestine ங்கிற தேசம் வந்து உருவாவதற்கான வாய்ப்புகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள்லாம் அதை சொல்லி முடிச்சதற்கு பிறகு பிரான்ஸில் ஒரு பெரிய கலவரம்லாம் ஏற்படுத்தினாங்க. இது எல்லாமே யூதர்கள் முயற்சி செய்து பெரிய அளவில் உலகத்தில் ஒரு அசாதாரண ஒரு நிலையை வந்து உருவாக்குறதுக்காக அவங்க எடு தோற்றுவிக்கக்கூடிய ஒரு பிம்பம் தான். அந்த பிம்பத்தை உடச்சி Palestine அப்படிங்கிற தேசம் உருவாச்சு அப்படின்னா உண்மையிலேயே பெரிய சரித்திர சாதனை தான். அப்படிப்பட்ட ஒரு தேசம் உருவாச்சு அப்படின்னா உண்மையிலேயே இறைவன் இருக்கிறான் அப்படின்னு நம்பலாம். என் கையெழுத்து மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக இல்லை நியூஸ் ரீடராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.